சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி போக்குவரத்து துறைக்கு ரூபாய் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு கோடி, கிண்டியில் மும்முனை போக்குவரத்து. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழக அரசின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டில் தமிழக அரசு போக்குவரத்து துறை மேம்பாட்டிற்காக பெரும் தொகையை tamilnadu அரசு அறிவித்துள்ளது. அதன்படி புதிய பேருந்துகள் மற்றும் போக்குவரத்து துறையில் மேம்படுத்துவதற்கான நிதி அறிவிப்பை அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்தார். அதாவது மூவாயிரம் பேருந்துகள் தமிழ்நாட்டில் கடைகோடி குக்கிராமங்களுக்கும் தேவையான தரமான மற்றும் நம்பகத்தன்மை கொண்ட போக்குவரத்து சேவையினை தொடர்ந்து வழங்கிட இந்த அரசு உரிய முயற்சியினை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக வரும் நிதியாண்டில் ஏற்கனவே அறிவித்துள்ளபடி மூவாயிரம் புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்திட ஆயிரத்தி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் பயன்பாட்டிற்கு உகந்த எழுநூத்தி ஐம்பது பேருந்துகளை முற்றிலும் புதுப்பித்து இயக்குவதற்காக நூத்தி இருபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் பெருநகரங்களில் காணப்படும் காற்று மாசுபாட்டினை குறைத்து சுற்றுச்சூழலை மேம்படுத்தும் நோக்கத்துடன் சென்னை மாநகரத்திற்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது மின்சார பேருந்துகள், கோயம்புத்தூர் மாநகரத்திற்கு எழுபத்தி ஐந்து மின்சார பேருந்துகள், மதுரை மாநகரத்திற்கு நூறு மின்சார பேருந்துகள், மொத்தம் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து மின்சார பேருந்துகள் உலக வங்கி மற்றும் ஜெர்மன் வளர்ச்சி வங்கி கடனுதவியுடன் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக இந்த ஆண்டு முதல் அறிமுகப்படுத்தப்படும். மேலும் பெருகி வரும் நகரமயமாதலில் மிக முக்கியமான தேவையாக பேருந்து, புறநகர் ரயில்வே மற்றும் மெட்ரோ ரயில் போக்குவரத்து போன்ற பல்வேறு வசதிகளை ஒருங்கிணைக்கும் முனையங்கள் முக்கிய பங்காற்றுகின்றன. அந்த வகையில் இவற்றை ஒன்றிணைக்கும் பன்முக போக்குவரத்து முனையம் ஒன்று கிண்டியில் ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பயணியருக்கு தேவையான அனைத்து நவீன வசதிகளுடன் ஏற்படுத்தப்படும். சென்னை வண்ணாரப்பேட்டை பகுதியிலும் இதேபோன்று பன்முக போக்குவரத்து முனையம் ஒன்று நவீன பயணியர் வசதிகளுடன் ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும். மேலும் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அறிமுகப்படுத்திய சிற்றுந்து, அதாவது மினி பஸ் திட்டம் தமிழ்நாட்டில் பெரும் வரவேற்பை பெற்றது. தற்போது வேகமாக வளர்ச்சி அடைந்து வரும் நகர்ப்புறங்களை ஒட்டிய ஊரக பகுதியிலும் போக்குவரத்து சேவையை வழங்கிடும் வகையில் மாற்றியமைக்கப்பட்ட விதிமுறைகளுடன் சுமார் இரண்டாயிரம் வழித்தடங்களில் சிற்றுந்து திட்டம் தமிழ்நாட்டில் விரிவுபடுத்தப்பட்டு வருகிறது. மேலும் போக்குவரத்து கழகங்களின் செயல்பாட்டு திறன், சேவை வழங்கல் மற்றும் நிதி நிலையை மேம்படுத்துவதற்காக போக்குவரத்து அடிப்படையிலான கழகங்களுக்கு ஊக்க செயல்பாட்டின் தொகை வழங்குவதற்காக இரண்டாயிரம் கோடி ரூபாய் தொகையுடன் ஊக்க நிதியும் வரும் நிதியாண்டில் உருவாக்கப்படும். மேலும் மாநகர போக்குவரத்து கழகத்தின் சேவையினை மேம்படுத்தும் வகையில் சென்னை நகர கூட்டாண்மை திட்டத்தின் கீழ் செயல்திறன் இடைவெளி நிதியாக அறுநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். மேலும் இந்த வரவு செலவு திட்டத்தில் மகளிர் விடியல் பயண திட்டத்திற்கான மூவாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய், மாணவர்களுக்கான பேருந்து கட்டண மானியத்திற்காக ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய், டீசல் மானியத்திற்காக ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் போக்குவரத்து துறைக்கு பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.